என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொங்கல் திருநாளுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகுது? கண்டிப்பா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா? கடந்த காலத்திலிருந்து இப்போ உள்ள காலம் வர தை பிறக்கட்டும்பா, ஒரு திருமணம் நடந்தால் கூட, ஒரு முக்கியமான விஷயத்தை செய்ய போனால் கூட, ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பண்ண போகணும்னா கூட, இந்த ஒரு மாசம் பொறுங்க, தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நான் எப்படியாவது இதை சரி பண்ணி கொடுத்துட்றேன். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நாம் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தை மாசத்தை காத்துக்கிட்டே இருப்போம். இந்த ஆடி மாசத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஒரு வறட்சி தட்டும். ஒரு வறட்சியான பகுதியை நோக்கி நம்ம பயணிப்போம். வறட்சியான காலகட்டத்தில் நம்ம இருப்போம். இந்த வறட்சியை நோக்கி பயணிக்கிற காலகட்டத்தில் எப்படியாவது இந்த தை வரைக்கும் ஓடிட்டோம்னா நம்மளால வாழ்ந்துட முடியும், சமாளிச்சிட முடியும் அப்படிங்கிற எண்ணமும் சூழ்நிலையும் காலம் தொட்டு நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம். அப்பெல்லாம் விவசாயம் தான். நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் காலத்துல பூரா விவசாயம் தான். பெரிய அரசு வேலை, அரசு உத்தியோகத்துல எல்லாரும் இல்லை, யாரோ ஒரு சிலர் இருந்திருப்பாங்க, எல்லாரும் இருந்திருக்க முடியாது. ஆனா இந்த மிளகாயோ நெல்லோ அறுவடை செய்த பிறகு நாம் ஒருத்தர் வாங்கியிருக்கக்கூடிய கடனை செலுத்தலாம். ஒரு பொண்ணுக்கு திருமணம் பண்ண நினைச்சிருந்தா திருமணம் பண்ணலாம். யார்கிட்டயாவது ஒருத்தர் போய் ஒரு உதவி கேட்டால் கூட, என்னப்பா இருக்கு இப்போ, தை பிறக்கட்டும்ப்பா, ஏதாவது செய்கிறேன்பாங்க. அப்போ தை மாசத்துக்கு அப்புறம் அந்த திருமண காரியத்திற்கு செய்திருக்கிற வாய்ப்பு பணம் எங்கிட்டாவது பெறலாம். அப்போ இந்த தையை நோக்கி தான் நம்மளுடைய தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த எல்லா ராசிகளும், இந்த 12 ராசிகளும் நான் கடன் பட்டா என்ன பண்ண முடியும், கடன்ல இருந்து என்னால் வெளிவர முடியுமா, எல்லார்ட்டையும் அந்த எண்ணங்கள் இருந்துச்சு இல்லையா? கடன்ல இருந்து முதல்ல மெயின் பிரச்சனை நமக்கு என்ன? முதல்ல நோய், எதிரி கடன் தாங்க. நம்ம செய்யக்கூடிய தொழில எவனா ஒருத்தன் எதிர்ப்பு இருந்து பண்ணிக்கிட்டே இருந்தான்னா அந்த தொழிலை ஜெயிக்க முடியாம போயிருது. அடுத்து நோய் வந்ததுன்னா உடல் ஆரோக்கியம் இல்லை, நம்மளால உழைக்க முடியாம போயிருது. கடன் இருந்ததுன்னா நிம்மதி இல்லை. இந்த விஷயங்கள் எல்லாம் நாம எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவது, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம அடுத்த இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் நமக்கு செய்யுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் நிவர்த்தி பாகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். இந்த நிவர்த்தி, கடன் நிவர்த்தி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 12ஆம் இடத்தை தான் சொல்லுவோம். இந்த 12ஆம் இடம் தான் விரயமே. இவனுக்கு தூக்கம் இருக்கா இல்லையா? 12ஆம் இடம் தானே சொல்லுது. விரயங்களை அதிகமாக தருதா இல்லையா? 12ஆம் இடம் தானே சொல்லுது. சுப விரயமா தேவையற்ற விரயமா? சுப விரயம் உனக்கு சேவிங், தேவையற்ற விரயம் நம்மளை கடன்காரனாக்கிறோம். அப்ப தேவையற்ற விரயங்களை விட்டுட்டு சுப விரயங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்படி நம்ம ஒவ்வொரு ராசியா